வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக பார்க்கிறப்போ சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தை விட மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. கடந்த பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு நாற்பது ரூபாயும் கிலோவிற்கு நாற்பதாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக மீண்டும் ஒரு கிராம் நம்மளுக்கு இரநூத்தி எண்பதாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி எட்நூறாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. இன்று விலை மாற்றம் இல்லாமல் காணப்பட்டாலும் இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையானது இன்று விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் கடந்த பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான ஏற்றங்களும் போக ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ரூபாய், ஆல்மோஸ்ட் மூன்றாயிரம் ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு ரூபாய் ஆகும். சவரன் விலை ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி எழுபத்தி ரெண்டாகும். பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எட்நூத்தி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் மீண்டும் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்று விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் கடந்த பத்து நாட்களில் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுவதன் காரணமாக ஒரு கிராம் பதினான்காயிரத்தி ஐநூத்தி அறுபதாம், எட்டு கிராம் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி நானூத்தி எண்பதாக காணப்படவில்லை. பத்து கிராம் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாயா இருக்கு. இது மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட வரவிருக்கும் வார்த்தை ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்போ ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மூன்றாயிரத்தி ஐநூறும், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர்ந்து தடுமாற்றத்தில் காணப்படுது. இதற்கு ஆதரவு அளிக்கும் விதமாக காணப்படுது.